வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கரை விவசாய நிலங்க. இந்த பூமி பார்க்குறதுக்கு முன்னாடி Sri maruthi promoters நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா gudimangalam ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக gudimangalamத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. பூளவாடியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க கரெக்டாக ஒரு ஒன்று புள்ளி எட்டு கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. காடு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. வடசரிவாகவும் கிழசரிவாகவும் பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உங்களுக்கு ஃபேக்ட்ரி பர்பஸ்க்கு ஏதாவது ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே செட் ஆகுங்க. நம்ம வாங்கி விவசாயம் பண்ணுற அப்படி இருந்தாலும் பண்ணிக்கலாங்க. பஸ் ரூட் மேலேயே வந்துருங்க இந்த பூமிங்க. உங்களுக்கு ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது அடி பக்கம் வருங்க. ரூட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூளவாடி டு உடுமலைப்பேட்டை பஸ் ரூட்டுங்குது. சுற்றியுமே வந்து வீடுகள் நிறைந்த பகுதிங்க. சுற்றியும் வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்க ஏரியாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா தெம்பரமாக பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்காரங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கி போட்ட பூமிங்க இது. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா வடவரமாக அந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பூமி வந்து வடசரிவாகவும் கிழசரிவாகவும் பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஜலமூலம் எழுத்து மாதிரி வருங்க. பூமி வந்து வாஸ்துப்படி வந்துருங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு மார்க்கெட் வெள்ளாமல் தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக gudimangalam ஜங்ஷன்லேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் பூமிக்கு வந்து சேர்ந்துடலாங்க. உங்களுக்கு பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து ஒரு ஒன்று புள்ளி எட்டு கிலோமீட்டர் பூமிக்கு வந்து சேர்ந்துடலாம். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போகிறது அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. பஸ் ரூட்டும் கூடங்குது. நம்ம வாங்கி ஒரு பென்சிங் மட்டும் பண்ணி வச்சிட்டோம்னா போதுமானதுங்க. நம்ம ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுற அப்படின்னா ஒரு போர் ஓடி சர்வீஸ் வாங்கிட்டோம்னா தென்னங்கன்று போடுற அப்படின்னா போட்டுக்கலாங்க. ஏதாவது கம்பெனி பர்பஸ்க்கு செட் ஆகுங்குது. ரூட் பார்த்தீங்கன்னா பூளவாடி டு உடுமலைப்பேட்டை வர பஸ் ரூட்டுங்குது. இது உங்களுக்கு தார் ரோடு பேஸுங்க. உங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபது அடி ரோடு பேஸ் வந்துடுங்க. சைட் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. இது பஸ் ரூட்டுங்க. அதிக போக்குவரத்து நிறைந்த இப்போ ரோட்டுங்குது. உங்களுக்கு ஒரு ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது அடி ரோடு பேஸ் வந்துடுங்க. இதே தார் ரோடுங்க. தார் ரோடு மட்டத்துக்கே வந்து பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து ஒரு ஒன்று புள்ளி எட்டு கிலோமீட்டர் பூமிக்கு வந்து சேர்ந்தலாம். நீங்கள் சுற்றியுமே ஒரு வீடுகளாக இருக்குதுங்க. பக்கத்துலேயே ஒரு தென்னந்தோப்பு இருக்குதுங்க. நீங்கள் போர் போட்டாலோ கிணறு போட்டாலும் நல்லா தண்ணி ஆகுங்க. இந்த பூமிக்கு பாருங்கள் ஆப்போசிட்லைங்க ஃபுல்லாக பச்சை மிளகா வெங்காயம் போட்டிருக்கிறாங்க. ஒரு பக்கத்துலேயே ஒரு வீடுகளாக இருக்குதுங்க.
நம்ம வீடு கட்டி குடியிருந்தாலும் எந்த பயமும் இல்லைங்க. உங்களுக்கு ரோடு ரோட்டு மேலே பூமிங்க. கரெக்டாக பஸ் ரூட்டுங்க இது. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்துங்க அறுபது லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பாருங்கள், பிடிச்சிருந்தா மறுபடியும் பேசிக்கலாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னா என்னோடய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. Nine zero eight zero seven three seven zero nine seven நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. இது போல் உங்களிடம் வேறு ஏதாவது லேண்ட் இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.